கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு திருப்பணியில் பெண்கள். நாம் ஆதி முதல் திருச்சபைகளிலே, திருச்சபைக்கு வெளியே தேவனுடைய பணியை செய்வதிலே அவர் பெண்களையும் பயன்படுத்தினார். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் லூக்கா எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். ஏரோதின் காரியக்காரரான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேகம் ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தவர்களிலே அநேகம் பேர் பெண்கள். அவர்களும் அவர்களோடு பிரயாணம் செய்து உதவி செய்து வந்தார்கள். அவர்களுடைய பட்டியலைத்தான் இந்த வசனத்திலே கொடுத்துள்ளார். ஆம், கர்த்தர் ஆண் பெண் என்ற வித்தியாசமின்றி எல்லாரையும் நேசிக்கின்றார். தம்முடைய ஊழியத்திற்கென்று அவர் பயன்படுத்த விரும்பும் பாத்திரங்கள் மேல் தமது கிருபையை ஊற்றி அவர்களை தமக்கென்று பயன்படுத்துகின்றார். தம்முடைய வசனத்தை கேட்கவும் அவருக்கு ஊழியம் செய்யவும் வாய்ப்புகளை கொடுத்திருந்தார். அதிலே பெண்களும் இருந்தார்கள். இன்றைக்கு பெண் பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிக கிருபைகளையும் கனத்தையும் கொடுக்க விரும்புகின்றார். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணு, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருப்பாய். நாம் கர்த்தர் நேசிக்கின்ற பெண் பிள்ளைகளையும் பெண்களையும் இந்த சமுதாயம் சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அற்பமானவர்கள் என்று உதாசீனம் செய்கிற காலம் இருந்தது. இன்னமும் அவர்கள் முழுமையான சமத்துவத்தை அடையவில்லை. ஆனால் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும் பாத்திரங்கள் அவருடைய கையிலே வல்லமையாய் பயன்பட்டார்கள். ஒரு சமயத்தில் என்னோடு பணியாற்றும் ஒரு இளைஞருக்கு ஒரு போன் கால் வந்தது. உங்களுடைய மனைவி மருத்துவமனையிலே ஒரு பெண் பிள்ளையை பெற்றிருக்கின்றாள் என்று அந்த செய்தியை சொன்னவர் சொன்னார். உடனே இவருடைய முகம் வாடிவிட்டது. எல்லாரும் பரவாயில்லை, வருத்தப்படாதீர்கள், அடுத்த பிள்ளை ஆண் பிள்ளையாக பிறக்கும் என்றெல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது ஒரு முதியவர் வந்தார். அவர் அவனை பார்த்து, அட முட்டாளே, பெண் பிள்ளைதான் மிகவும் நல்லது. எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகளும் ஒரு மகனும் இருக்கின்றான். பெண் பிள்ளைகள் தான் எப்பொழுதும் பெற்றோரை நேசிக்கின்றார்கள். திருமணமாகி சென்றாலும் அவர்கள் நேசத்திலே குறைவதில்லை. அப்பா என்று அழைக்கும் போதே ஒரு அன்போடு அழைக்கும் அந்த பண்பு பெண் பிள்ளைகளிடத்தில் தான் இருக்கிறது. பிறந்தது பெண் பிள்ளை என்று சொல்லாதே, மகள் என்று சொல். பிறக்கும் போதே அது உறவுகளுடன் பிறக்கிறது. பணக்காரியாகவோ ஏழையாகவோ பிறப்பதில்லை. அதெல்லாம் வளர்ந்த பிறகுதான் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் பிறக்கும் போதே ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மகளாக ஒரு பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் பேத்தியாக, சகோதரனுக்கு சகோதரியாக இப்படி உறவுகளோடு பிறக்கிறாள். எனவே சந்தோஷப்பட்டு எல்லாருக்கும் இனிப்புகளை கொடு, எல்லாரிடத்திலும் மகள் பிறந்திருக்கிறாள் என்று சொல். அதில் இருக்கிற அன்பும் சந்தோஷமும் வேறெங்கும் இல்லை என்று சொன்னார். ஆம், இன்றைக்கு சமுதாயத்திலே பெண்களுக்கு மதிப்பளிக்கப்படாதிருந்தாலும் ஆதி முதல் தேவன் அவர்களுக்கு தம்முடைய ஆலயத்திலும் தம்முடைய ஊழியத்திலும் தம்முடைய கிருபையிலும் அவர்களை பயன்படுத்தும் விதத்திலும் பெரிய கிருபைகளை செய்து வந்திருக்கின்றார். அவர்களை குடும்பங்களை கட்டுகிறவர்களாக தெரிந்து கொண்டிருக்கின்றார். ஆம், இந்த குடும்பங்களிலே தாய் தான் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பார். கர்த்தருடைய கட்டளைகளை அவர்களுக்கு கருத்தாய் போதிக்கும்படிக்கு தகப்பன்மாருக்கு கர்த்தர் கட்டளையிட்டிருந்தாலும் சிறு வயது முதல் பிள்ளைகளோடு அதிக நேரம் செலவிடுகிறவர்கள் தாய்மார்கள் தான். எனவே அவர்கள் கற்றுக் கொடுக்கிற அந்த மதிப்பீடுகள் தான் பிள்ளைகளோட பதிந்து விடுகிறது. இவர் இவர்களை மதிக்க வேண்டும், இப்படி இப்படி கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் போது அதை உள்ளார்ந்த மனதோடு பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால கர்த்தருக்குள் ஒரு குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும் என்றால் கர்த்தர் பெண்களை அதிகமாய் பயன்படுத்துகின்றார். ரூத் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம், சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. நீ எப்ராத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய். நாம் தாவீதின் முன்னோராகிய போவாசுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன? பொக்கிஷமான ஒரு பெண். அவருடைய சந்ததியில் தான் தாவீது பிறந்தார். தாவீதின் சந்ததியிலே நமது கர்த்தர் பிறந்தார். நாம் தேவகுமாரனுடைய வம்சாவளியிலே முன்னோராய் இருக்கும்படிக்கு போவாசுக்கு ஒரு கிருபை கிடைத்ததென்றால் அது ரூத்தின் மூலமாக, அது மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத்தின் மூலமாக கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். மூன்றாவதாக, தமது வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கும் போது ஸ்திரீகளுடைய காணிக்கைகளையும் கர்த்தர் அதிகமாக ஏற்றுக்கொண்டார். யாத்திராகமம் முப்பத்தஞ்சு இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஆறு, ஞான இருதயம் உள்ள ஸ்திரீகள் எல்லாரும் தங்கள் கைகளினால் நூற்று தாங்கள் நூற்ற இளநூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள். எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். நாம் கர்த்தர் வாசம் பண்ணும் பரிசு ஸ்தலத்தை ஸ்தாபிக்கும் போது உற்சாகமாய் காணிக்கை கொடுத்த அந்த பெண்களை குறித்து ஞான இருதயம் உள்ள ஸ்திரீகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு அவர்கள் எந்த வகையிலும் குறைந்தவர்கள் இல்லை. கர்த்தர் அந்த ஸ்திரீகளுடைய இருதயங்களை ஏவினபடியினால் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். இன்றைக்கும் அநேக ஸ்திரீகளை கொண்டு கர்த்தர் திருச்சபைகளிலும் ஊழிய ஸ்தலங்களிலும் ஊழியங்களை செய்து வருகின்றார். நாலாவதாக, கர்த்தரை துதிப்பதிலும் ஆராதிப்பதிலும் பெண்கள் மிகுந்த பங்கு வகித்தார்கள். இப்பொழுதும் அப்படி வகிக்கின்றார்கள்.
அருமையான பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கும் வந்த பாடகர் குழுவிலே இன்றைக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். அன்றைக்கும் முன்னணியிலே நின்று கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் துதித்தார்கள். ஆம், பார்வோனையும் அவன் சேனைகளையும் கர்த்தர் செங்கடலிலே மூழ்கி போக பண்ணின போது அவர்கள் எல்லாம் ஒருமித்து கர்த்தரை பாடினார்கள். யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புர்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்து கர்த்தரை புகழ்ந்தார்கள். கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் வேலைக்கு தங்கள் கைகளினால் செய்த பஞ்சு நூலையும் ஆட்டு மயிரையும் சிவப்பு நூலையும் கொடுத்தது மட்டுமல்ல, வெண்கல தொட்டியை செய்வதற்கு தேவையான வெண்கலத்தையும் அவர்கள் நன்கொடையாக வழங்கினார்கள். ஆம், கர்த்தர் அவர்கள் காணிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆதி முதல் பெண்களை கர்த்தர் நல்ல தீர்க்கதரிசிகளாகவும் உற்சாகப்படுத்துகிறவர்களாகவும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாகவும் பயன்படுத்தி வந்திருக்கின்றார். கர்த்தர் தமது ஸ்தானாதிபதியாக பாராக் என்பவனை தெரிந்து கொண்டு சிசாரோ என்ற எதிரியோடு யுத்தம் பண்ணுவதற்கு அழைத்தார். தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் அவள் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பிறகு அவன் உடனே புறப்பட்டு செல்லாமல் பயந்தான். நீ என்னோடு கூட வந்தால் நான் போவேன், இல்லாவிட்டால் போக மாட்டேன். ஆம், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற ஒரு தாயாக விளங்கிய ஒரு ஸ்திரீயை தன்னோடு யுத்தத்துக்கு துணைக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்றான். ஆம், பெண்கள் இல்லாவிட்டால் இன்றைக்கு குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட முடியாது, திருச்சபைகள் கட்டி எழுப்பப்பட முடியாது, கர்த்தருடைய பணிகள் தொய்வில்லாமல் செய்யப்பட முடியாது. யுத்தம் செய்கிறவர்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவளை தேற்றுகிறவர்களாக பெண்களை இன்றைக்கு ஆண்டவர் வைத்திருக்கின்றார். இன்னும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து கர்த்தருடைய பணியை செய்வதிலே, கர்த்தருடைய ஜனங்களுக்காக பேசுவதிலே பெண்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். எரிகோவின் அலங்கத்திலே குடியிருந்த ராகாப் என்ற பெண்மணி இஸ்ரவேலரை ஏற்றுக்கொண்டு அவர்களிடத்திலே சொல்லுகின்றாள், உங்கள் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். கர்த்தருடைய ஜனங்களுக்கு அவள் உதவியாய் இருந்தாள், அதனாலே அவளும் அவளுடைய குடும்பத்தாரும் தப்பிக்கொண்டார்கள். நாம் குடும்பங்களை காக்கிறவர்களாக கர்த்தர் பெண்களை எடுத்து பயன்படுத்துகின்றார். எஸ்தர் சரித்திரத்திலே நாம் பார்க்கின்றோம், ராஜாவினாலே அழைக்கப்பட்டால் ஒழிய யாரும் ராஜாவினிடத்திலே போக முடியாது. ஆனால் நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், உபவாசித்து ஜெபம் பண்ணுவோம், அப்பொழுது கட்டளையை மீறி நான் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி தன் ஜனங்களுக்காக பேசுவதற்கு எஸ்தர் ராஜாத்தி ராஜாவிடத்திலே பிரவேசிக்கின்றாள். அதனால் அந்த ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள். நாம் குடும்பங்களையும் ஜனங்களையும் காப்பாற்றுகிறவர்களாக கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்துகின்றார். ஆதிகாலம் முதல் திருச்சபையிலே சுவிசேஷத்தை அறிவிக்கும் பணியையும் பெண்களை கொண்டு செய்து வந்திருக்கின்றார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள். சீரியர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து வந்தாள். ஆம், அந்த சிறு பெண் தன்னுடைய எஜமானிக்கு, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்திலே போவாரானால் அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி சுகமளிப்பார் என்ற செய்தியை சொல்லுகின்றார். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே சென்றால் அங்கே ஆறுதல் கிடைக்கும் என்ற செய்தியை, சுகம் கிடைக்கும் என்ற செய்தியை ஒரு சிறு பெண் சிறையிருப்பின் தேசத்திலே சொன்னாள். அப்படியே நாகமான் போய் சொஸ்தமடைந்தான். நான் கர்த்தர் ஒருவருக்கே அன்றி இனி வேறு தெய்வங்களுக்கு ஆராதனை செய்வதில்லை என்று அவன் தன்னை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுத்தான். ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள். கெங்கிரேயா ஒரு சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு, அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தவள். அப்படியானால் ஊழியக்காரர்கள் மட்டுமல்ல, ஊழியக்காரிகளும் திருச்சபைகளை நடத்தினார்கள். மேல் வீட்டிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது அநேகம் பெண்களும் அதிலே இருந்தார்கள். அவர்களும் சுவிசேஷத்தை சொல்லுகின்ற அந்த பணியை, முக்கிய பணியை ஏற்றுக்கொண்டார்கள். பரிசுத்தவான்களை தங்கள் வீடுகளிலே ஏற்றுக்கொண்டு அங்கிருக்கிற திருச்சபைகளை கட்டி எழுப்புவதற்கு உதவி செய்தார்கள். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, பிலிப்பி பட்டணத்திலே தியத்தீரா ஒரு ஆளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு, நீங்கள் என்னை தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்கள் என்று எண்ணினால் என் வீட்டில் வந்து தங்கியிருங்கள் என்று வருந்தி கேட்டுக்கொண்டாள். ஆம், ஆஸ்திகளினால் ஊழியம் செய்து வந்த ஸ்திரீகளிலே லீதியாள் என்ற இந்த ஸ்திரீ முக்கியமானவள். பரிசுத்தவான்களை தங்கள் வீடுகளிலே தங்க வைத்து குடும்பத்தாரோடு ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டவளாய் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்தாள். பெண்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டால் அவர்களை மட்டிட்டு நிறுத்தக்கூடாது. கர்த்தர் அவர்களை கொண்டு பேசட்டும், அவர்கள் மூலமாக தம்முடைய ரட்சிப்பின் செய்தி அநேகருக்கு சொல்லட்டும். சண்டே கிளாஸ் யார் நடத்துறார்? பிள்ளைகளுக்கு மனதிலே பதியும்படியாக கர்த்தருடைய வசனங்களை சொல்லிக் கொடுத்து அவர்கள் வளரும்போது தேவ ஞானத்தோடு வளரும்படிக்கு உதவி செய்கிறவர்கள் இந்த ஞாயிறு பாடசாலையை நடத்துகிற பெண்கள் தான். நான் ஜெபிக்க கற்றுக் கொடுப்பவர்கள் அவர்கள் தான். இன்னைக்கு அநேகம் பேருக்கு ஞாயிறு பாடசாலையில் படித்த வசனங்கள் தான் தெரியும். அநேக மூப்பர்களுக்கு அவர்கள் புதுசாக ஒன்றும் படிக்கல. ஞாயிறு பாடசாலையிலே படித்த வசனங்கள் தான் இன்றைக்கு முழுசாக நினைவிருக்கின்றன. ஆம், ஆழமாய் அவர்கள் இருதயங்களிலே பதிக்கும்படிக்கு ஒரு தாயை போல இருந்து கர்த்தருடைய வேதத்தை கற்பிக்கிறவர்களாக இன்றைக்கும் திருச்சபைகளிலே பெண்களை கர்த்தர் வைத்திருக்கின்றார். அவருடைய ஊழியத்தை நாம் பாராட்டுவோம், அவர்களை உற்சாகப்படுத்துவோம். ஊழியத்துக்கென்று அவர்கள் கேட்பவைகளை கருத்தோடு கேட்டு வாங்கி கொடுத்து பிள்ளைகள் வளரும் போது கர்த்தரை அறிகிற அறிவிலே வளருவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நமது தேசத்திலே பெரிய பெரிய ஊழியங்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். வேலூர் மருத்துவமனையை அமைத்த ஐடா ஸ்கட்டர் அவர்களும் இன்றைக்கு சாராள் தக்கர் கல்வி நிறுவனத்தை நிறுவிய ஊனமுற்ற ஒரு பெண்ணாகிய சாராள் தக்கர் அவர்களும் கர்த்தருடைய ஆவியினாலே ஏவப்பட்டவர்களாய் தங்கள் சொந்த பணத்தை செலவழித்து நமது தேசத்திலே சத்தியத்தை அறிவிக்கும் அந்த பணியை செய்து பெரிய ஸ்தாபனங்களை எழும்பு பண்ணி இந்த தேசத்து ஜனங்களுக்கு கர்த்தருடைய மகத்துவத்தை விளங்க பண்ணினார்கள். ஏசாயா ஐம்பத்தாறு அஞ்சு, நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன். என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன். ஒரு குடும்ப குழுவிலே பேச அழைக்கப்பட்டேன். அதிலே நான் பேசும் முன்பதாக சில மூப்பர்களிடத்திலே வந்து, ஐயா பெண்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க, அவர்கள் ஒழுங்காக கீழ்ப்படிந்து வீட்டிலே சண்டை போடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு ஆழமாய் சொல்லுங்க, அவங்க கர்த்தருக்கு பயந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னார். அதாவது பெண்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இவர்களுக்கு அடங்கி ஒடுங்கி நடக்க வேண்டும். இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, இவர் சௌரியமா தண்ணி அடிச்சுட்டு தாறுமாறா நடக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆஹ் எங்களுக்கும் சொல்லணும், கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க, ஆனா அதிகம் சொல்ல வேண்டியது பெண்களுக்கு தாயா சொல்லுங்க. ஏன் நீங்களே உங்க பெண்களுக்கு சொல்லலாம்ல, அதை ஏன் கேட்கறீங்க? அங்க சண்டை போட முடியாம தான், எங்களால பேச முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னு சொன்னாங்க. யா, நீங்கள் பெண்களை நேசியுங்கள். நேசிக்கும் போது எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லுவீர்கள். அவங்க என்ன சிந்திக்கிறார்கள், என்ன விரும்புகிறார்கள், இதையெல்லாம் நீங்க குடும்பத்திலே அறிந்து அதுக்கு ஏற்றபடி இதமான வார்த்தைகளால் சொல்லுங்கள். நீங்கள் அதிகாரத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லும்போது குடும்பங்களிலே சண்டைகள் வருகிறது. அப்படியானால் ஆணும் பெண்ணும் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தால் எங்கும் எந்த சண்டையும் வராது. அவங்க பயந்திருக்கணும் இவங்களும், இவங்க பயந்திருக்கணும் அவங்களும் நினைத்து கொண்டிருந்தால் சண்டை சச்சரவு வரும். ஆம், கர்த்தர் பெண் பிள்ளைகளையும் தெரிந்து கொண்டு தமக்கென்று ஊழியம் செய்யும்படிக்கு வைத்திருக்கின்றார். அநேகருடைய பெயர்கள் சொல்லப்படவில்லை. தங்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்து வந்த பெண்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் பெயர் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்கிற ஊழியம் மகத்துவமானது. அந்த ஊழியங்களை நாம் அங்கீகரிப்போம், அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம். நமது குடும்பங்களிலும் வேலை ஸ்தலங்களிலும் பெண்களை நாம் மதிப்போம். பலவீன சரீரம் இருந்தாலும் அவர்களுடைய ஆத்மா நம்மோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக அவர்களை தேற்றுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.